வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களுடைய vinayakar sadhurthi கொண்டாட்டம். நான் என்னென்ன கொழக்கட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ராகியில் மோதக கொழக்கட்டை செஞ்சுருந்தேன். அப்புறம் ரெண்டாவது வந்து பிள்ளையார்பட்டி மோதக கொழக்கட்டை அதுவும் செஞ்சுருந்தேன். நல்ல பெரிய மோல்டிங், மோதக மோல்டிங்கில் சூப்பராக நல்லா அழகாக வந்துருந்துச்சு. அடுத்து பிடி கொழக்கட்டை செஞ்சுருந்தேன். பச்சரிசியை நம்ம மிக்சியில் நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லி பானையில் வேக வச்சு பிறகு எடுத்து இனிப்பு அல்லது உப்பு போட்டு ரெண்டுமே செய்யலாம். நான் ரெண்டுமே செஞ்சுருந்தேன். இது வந்து மறுபடியும் டபுள் பாயில் பண்ணும்பொழுது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பூரண கொழக்கட்டை செய்யறதுக்கு மோல்டிங்லாம் அழகாக வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனால் அது செய்யறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை. இது செய்யறதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. கொண்டக்கடலை தாளித்து வச்சுருந்தேன். நான் எல்லாத்தையும் வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் டைம் இல்லை, எடுக்க முடியல. அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே நல்லா கிராண்டாக சாமி கும்பிடுவோம். செகண்ட் டே அன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளாக ஏதாவது வச்சு சாமி கும்பிடுவோம். தேர்டு அன்னைக்கு பிள்ளையாருக்கு தயிர் சாதம் நல்லா வெண்ணெய் போட்டு தயிர் சாதம் செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு கொண்டு போய் பிள்ளையாரை கொண்டு போய் கிணத்துல கொண்டு போய் போட்டு வந்துடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில், இங்கே புகுந்த வீட்டில் இருந்து நாங்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவோம். பிள்ளையார் வீட்டில் தான் வச்சுக்குவோம். எங்கள் வீட்டு புகுந்த வீட்டு பழக்கம் இப்படி தான். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் நான் சாமி கும்பிட்றத.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.